அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல நண்பர்கள், என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து நியூஸ் பார்த்தேன். என்ன நியூஸ்னா, டாக்டர் அர்ச்சனா வந்து ஒரு யூடியூபருக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. என்ன பேட்டினா, நான் போடுற வீடியோஸ் எல்லாம் 4 வயசு பிள்ளைகள், 3 வயசு பிள்ளைகள், 5 வயசு பிள்ளைகள் பார்க்கவே முடியாத அளவு அவ்வளவு அருவருப்பா அவ்வளவு கேவலமா இருக்குன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. டாக்டர் அர்ச்சனா, நீங்க என்ன லூசா இல்ல மென்டலா? படிச்சுதானே இருக்கீங்க, படிச்சுதானே வந்து அரசியலுக்கு போனீங்க, படிச்சு தானே வந்து டாக்டருக்கு போனீங்க, படிச்சு தானே யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி நடத்தி வரீங்க. உங்களுக்கு தெரியாதா? யூடியூப் சேனல் ஒரு வீடியோஸ் போறதுக்கு முன்னாடி யூடியூப்ல ஒரு ஆப்ஷன் கேட்கும். இது வந்து குழந்தைகளுக்கான வீடியோஸா இல்ல பெரியவங்களுக்கான வீடியோஸ்னா அது யூடியூப் சேனல் ஆப்ஷன் கேட்கும். இப்ப நான் வந்து பெரியவங்களுக்கான வீடியோஸ் ஆப்ஷன் தான் கொடுத்து வச்சிருக்கேன். அது கூட தெரியாம நீங்க எப்படி என்ன அப்படி பேட்டியில் நீங்க கதைக்கலாம்? அடுத்து வந்து உங்களை மாதிரி ஆட்கள் வந்து என்னுடைய நான் போடுற வீடியோஸு கீழே வந்து பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க, பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அதுக்கு நான் வந்து திட்டி கலாய்ச்சி புத்தி வர மாதிரி தான் நான் வந்து அந்த வீடியோஸை நான் அப்லோட் பண்றேன் நான் போட்டு. அதை நீங்க எப்படி என்ன அதை வச்சுக்கொண்டு நீங்க எப்படி விபச்சாரம் பண்றேன், விபச்சாரம் பண்றாள் இவள் அப்படி நீங்க பாராளுமன்றத்துல கதைப்பீங்க. விபச்சாரம் பண்றதை நீங்க பாத்தீங்களா? விபச்சாரம் பண்றதுக்கு நீங்க ஆதாரம் வச்சிருக்கீங்களா? எதை வச்சு நீங்க விபச்சாரம் பண்றது பாராளுமன்றத்துல வரைக்கும் போய் சொல்றீங்க? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்ன பற்றி தப்பா கதைக்கிறதுக்கு? சொல்லுங்க. அடுத்து வந்து எனக்கு ஆதரவை வந்து பாராளுமன்ற இளங்குமரன் சார் வந்து எனக்கு சப்போர்ட்டா கதைச்சிருக்காரு. நீங்க அவரை கூட தப்பா தப்பா பேசிருக்கீங்க. அது கூட நான் பார்த்தேன். உங்களுக்கு ஈழ பொண்ணுங்கள் வந்து தைரியமா வந்து அப்படி மீடியாக்களை வந்து குரல் கொடுத்தா அவளை நீங்க வச்சாரி என்று பட்டம் சொல்லுவீங்களா? வச்சரமண்டா என்ன? வச்சரமண்டதை வந்து நீங்க உங்களோட சேனல்ல வந்து வச்சரத்துக்கு விளக்கத்தை கொடுங்க. வச்சரமண்டா என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். ஓகேவா?